நம்முடைய நாகப்பட்டினம் பாராளுமன்ற தொகுதியில தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக இந்த முறை நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் அருமையண்ணன் எஸ் ஜி எம் ரமேஷ் அவர்கள் தாமரை சின்னத்தில் நின்று கொண்டிருக்கின்றார். நம்முடைய எல்லா கூட்டணி கட்சி நண்பர்களும் கூட இங்கே குழுமி இருக்கின்றார்கள். இந்த முறை நிச்சயமாக நாகப்பட்டினம் பாராளுமன்ற தொகுதியில தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்று கங்கணம் கட்டிக் கொண்டு இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு முதலில் நன்றி கலந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். பாட்டாளிகளா கடுமையாக உழைக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அன்பு சொந்தங்கள் இங்கே வந்திருக்கின்றார். தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் சித்திரவேல் அவர்கள் அவருடைய தொண்டர்களுக்கு இந்த நேரத்திலே நன்றிகளை தெரிவித்து, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வந்திருக்கக்கூடிய சகோதரி மஞ்சுளா சந்திரமோகன் அவர்கள் தொண்டர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்து, புதிய நீதி கட்சி சார்பாக வந்திருக்கக்கூடிய அண்ணன் வி பி தேவன் அவர்கள் நன்றிகளை தெரிவித்து, தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பாக வந்திருக்கக்கூடிய அண்ணன் என் எஸ் நாராயணசாமி அவர்கள் நன்றிகளை தெரிவித்து, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக இங்கே வந்திருக்கக்கூடிய அண்ணன் ஜீவபாரதியும் தொண்டர்கள் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் மீட்பு குழுவினுடைய சார்பாக வந்திருக்கக்கூடிய அண்ணன் ரவிச்சந்திரன் அவர்கள் நன்றிகளை தெரிவித்து, இந்திய ஜனநாயக கட்சி சார்பாக வந்திருக்கக்கூடிய தொண்டர்களும் தலைவராக இருக்கக்கூடிய தமிழ் செல்வன் அவர்கள் நன்றிகளை தெரிவித்து, அனைத்து மக்கள் விடுதலை கட்சி சார்பாக வந்திருக்கக்கூடிய ஜி ஆர் புருஷோத்தமன் அவர்கள் நன்றிகளை தெரிவித்து, மக்கள் தமிழர் தேசிய கட்சியினுடைய தலைவராக வந்திருக்கக்கூடிய மணிகண்டன் அவர்கள் நன்றிகளை தெரிவித்து, திருவாரூர் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக அண்ணன் ஐயப்பன் அவர்கள், பால் அவர்கள் நன்றிகளை தெரிவித்து, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அண்ணன் காமராஜ் அவர்கள், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் அண்ணன் கணேச பாண்டியன் அவர்கள், ரஜினி பாண்டியன் அவர்கள், தமிழ் மாநில காங்கிரஸ் அண்ணன் குடவாசல் தினகரன் அவர்கள், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக தொண்டர்கள் ஒருங்கிணைப்பு குழு ஓபி ஓபிஎஸ் அண்ணன் அவர்களுடைய குழுவாக வந்திருக்கக்கூடிய நாராயணசாமி அண்ணன் அவர்கள், இந்திய ஜனநாயக கட்சி சார்பாக வந்திருக்கக்கூடிய அண்ணன் பன்னீர்செல்வம் அவர்கள், நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அன்புக்கினிய தொண்டர்கள் தலைவர்கள் இங்கே குழுமி இருக்கின்றார். நம்முடைய மூத்த தலைவர்கள் எல்லோரும் கூட தேசிய பொதுக்குழு உறுப்பினர் நம்மை வழிநடத்திக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் புரட்சி கவிதாசன் அவர்கள், தொகுதியினுடைய அமைப்பாளரும் நாகப்பட்டினம் மாவட்ட தலைவர் அண்ணன் கார்த்திகேயன் அவர்கள், இணை அமைப்பாளர் திருவாரூர் மாவட்ட தலைவர் அண்ணன் பாஸ்கர் அவர்கள், நாகப்பட்டினத்தினுடைய மாவட்ட பார்வையாளர் தங்க வரதராஜன் அண்ணன் அவர்கள், திருவாரூர் மாவட்ட பார்வையாளர் பேட்டை சிவா அவர்கள், எல்லா நம்முடைய மூத்த தலைவர்கள் நேதாஜி அவர்கள், கோட்டூர் ராகவன் அவர்கள், கண்ணன் அவர்கள், நம்முடைய அன்புக்கினிய பொதுச் செயலாளர்கள் பானுச்சந்திரன் அவர்கள், ராஜேந்திரகுமார் அவர்கள், வைரமுத்து அவர்கள், செந்தில் அரசு அவர்கள், எல்லோருக்கும் முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஊருடைய மக்கள், நாகப்பட்டினம் பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட அன்பு சகோதர சகோதரிகள் எல்லோரும் வந்திருக்கின்றீர்கள். சுற்றிருக்கின்ற வெயிலை பொருட்படுத்தாமல் நம்முடைய வெற்றி வேட்பாளர் எஸ் ஜி எம் ரமேஷ் அவர்கள் இந்த முறை வெற்றி பெற வேண்டும் என்கின்ற ஒற்றை இலக்கோடு நாம் அனைவரும் கூட இங்கே வந்திருக்கின்றோம். சகோதர சகோதரிகளே, ஒற்றை இலக்காக இங்கே வந்திருக்கின்றோம். நம்முடைய அண்ணன் எஸ் ஜி எம் ரமேஷ் அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்கின்ற இலக்காக வந்திருக்கின்றோம். சகோதர சகோதரிகளே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு இந்தியாவிலே ஒரு மாவட்டத்திற்கு பெரிய கவனிப்பு இல்லை என்று சொன்னால் அது இந்த நாகப்பட்டினம் மாவட்டம். நீங்க பாருங்க, இத்தனை ஆண்டு காலத்திற்கு பிறகு முதன் முதலாக வேதாரண்யத்திலே வந்து பொதுக்கூட்டம் போட்ட ஒரு பிரதமரே நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள் தான். இந்தியாவில் ஏதோ ஒரு ஓரத்தில் இருக்கிறது என்று எல்லோரும் மறந்து விட்டார், எல்லோரும் மறந்து விட்டார். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி நண்பர்கள் இன்னைக்கு கவுன்சிலர் இருந்தா கூட அவங்களால வேலை செய்ய முடியாதுங்க ஐயா. ஆனா உங்க ஊர்ல எம்பி ஆக்கி வச்சிருக்கிறேன். இன்னைக்கு இந்தியா முழுவதும் வளர்ந்து கொண்டிருக்கிறது. கம்யூனிசம் என்கின்ற சித்தாந்தம் முழுவதுமாக மக்கள் அதிலிருந்து வெளியே வர ஆரம்பித்து விட்டார்கள். எங்கேயுமே இல்லைங்க ஐயா. இங்கொன்றும் அங்கொன்றுமாக இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக இருக்கக்கூடிய எம்பினால எந்த வளர்ச்சி திட்டத்தை கொடுக்க முடியும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பின்தங்கிய மாவட்டமாக இன்னைக்கு நாகப்பட்டினம் மாவட்டம் இருக்குதுங்க ஐயா. பின்தங்கிய மாவட்டமாக, பொருளாதார வளர்ச்சி இல்லை, அதை கேட்டு பெறுவதற்கு யாருமே இல்லை. பாராளுமன்றத்திலே சண்டை போட்டு இங்கே வளர்ச்சி பணிகள் கொண்டு வருவதற்கும் கூட யாரும் இல்லை. இன்னைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய சிறப்பு கவனம் நம்முடைய நாகப்பட்டினத்தின் மீது இருக்கிற சகோதர சகோதரிகள். அதனால் தான் இன்னைக்கு நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக, பாரதிய ஜனதா கட்சி சார்பாக வெற்றி வேட்பாளர் ரமேஷ் அவர்கள் களத்தில் இருக்கின்றார்கள். பிரதமருடைய தனி கவனம் நாகப்பட்டினத்திற்கு கொடுக்க வேண்டும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா வேக வேகமாக சில வேலைகள் நடக்க ஆரம்பித்திருக்கிறது. நம்முடைய ஆட்சி காலத்தில் சிமெண்ட் ரோட கொண்டு வந்திருக்கிறோம். சென்னையிலிருந்து வட தமிழகத்திற்கு எங்கே சென்றாலும் கூட இதன் பகுதியிலே செல்ல வேண்டும் என்பதற்காக ஆறாயிரம் கோடி, மூன்றாயிரம் கோடி இரண்டு திட்டங்கள் இங்கே வந்திருக்கிறது. இதெல்லாம் ஒரு பக்கம் ஐயா. இதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு நம்முடைய வேண்டுகோள் ஐயா, பிரச்சனையில் இருக்கக்கூடிய தொகுதி எந்த காரணத்திற்கும் கூட நீங்க கம்யூனிஸ்ட் கையில கொடுத்துறாது. குடிக்கிற தண்ணிக்கே பிரச்சனை இருக்கக்கூடிய தகுதி. உப்பு நீர் பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ள வந்து குடிக்கிற தண்ணி நீர் ஆதாரத்துல உப்பு நீர் ஏற ஆரம்பித்திருக்கிறது. மக்களுக்கு குடிக்கிற தண்ணிக்கே இன்னைக்கு பிரச்சனை. இப்படி இருக்கும் பொழுது கம்யூனிஸ்ட் கட்சி நண்பர்களால் என்ன தீர்ப்பு கொடுக்க முடியும்? அந்த எம்பினால என்ன தீர்ப்பு நாகப்பட்டினத்திற்கு கொடுக்க முடியும்? இன்னைக்கு நமக்கு தெரியும், சின்ன குழந்தைய நாகப்பட்டினத்துல கேட்டாலும் கூட ஒரு சின்ன குழந்தைக்கு தெரியும் மோடி ஐயா மறுபடியும் பிரதமராக வருகின்றார்கள் என்று ஒரு சின்ன குழந்தை கூட தெரியும், சின்ன குழந்தைக்கு கூட தெரியும். அதுவும் கூட நமக்கு தெரியும், நானூறு எம்பிக்களை தாண்டி ஆட்சி கட்டில மூன்றாவது முறையாக அமர்கின்றார் என்றும் நமக்கு தெரியும். மூன்றாவது முறையாக நானூறு எம்பிக்களை தாண்டி அமரப் போகின்றார். அப்ப நீங்க கொஞ்சம் புத்திசாலித்தனமா யோசிக்கணும். ஆட்சியில் இருக்க போவது தேசிய ஜனநாயக கூட்டணி, பிரதமராக இருக்க போகின்றவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர். அப்படி இருக்கும் பொழுது அதை சார்ந்திருக்கக்கூடிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ரமேஷ் அவர்கள் உங்களுக்கு கிடைக்கும் பொழுது பணிகள் வேகமாக நடக்கும், துரிதமாக நடக்கும். இந்த பகுதியினுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் கூட சரி செய்வதற்கு நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் முன்னாடி இருப்பாருங்க ஐயா.
நாகப்பட்டினமாக இருக்கட்டும், கீழ்வேலூராக இருக்கட்டும், வேதாரண்யமாக இருக்கட்டும், திருத்துறைப்பூண்டியாக இருக்கட்டும், திருவாரூராக இருக்கட்டும், நன்னிலமாக இருக்கட்டும், இது அனைத்தும் கூட நம்முடைய En Mann En Makkal யாத்திரையின் போது ஒரு ஒரு தொகுதிக்கும் வந்திருந்தது. ஒரு ஒரு தொகுதி மக்களை சந்தித்து பேசணும் ஐயா. இந்த தொகுதியினுடைய அடிப்படை பிரச்சனைகளை புரிந்து கொண்டிருக்கின்றோம், அதற்கு தீர்வு கொடுக்க வேண்டும் என்று விரும்புகின்றோம். நாகப்பட்டினம் இந்தியாவினுடைய ஒரு முதன்மை பகுதியாக வர வேண்டும். இங்க இருக்கக்கூடிய மீனவ சொந்தங்களுக்கு நல்லது நடக்கணும், விவசாய பெருமக்களுக்கு நல்லது நடக்கணும், தொழில் செய்யறவங்களுக்கு நல்லது நடக்கணும். நம்முடைய இளைஞர்கள் நாகப்பட்டினத்தை தாண்டி வெளியே வேலைக்கு போய் கொண்டிருக்கின்றார். உள்ளூரிலே வேலை வாய்ப்பை உருவாக்க வேண்டும் என்றால் இது அனைத்திற்கும் கூட ஒரே ஒரு மருந்து நரேந்திர மோடி என்கின்ற ஒற்றை மருந்து மட்டும்தான் நம்ம கையில் இருக்குங்க. வேற எதுவுமே நம்மகிட்ட இல்ல. நாகப்பட்டினத்துடைய இளைஞர்கள் தமிழ்நாடு முழுவதும் இந்தியா முழுவதும் வேலை வாய்ப்புக்கு சென்று கொண்டிருக்கின்றார். உள்ளூர்ல வேலை வாய்ப்பு இல்லை. அப்ப கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஓட்டு போட்டு எம்பியை தேர்ந்தெடுத்து என்னங்க ஐயா பிரயோஜனம்? அதனால் இந்த முறை நீங்கள் தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தாமரை சின்னத்திற்கு நீங்கள் வாக்களித்து அண்ணன் ரமேஷ் அவர்களை நீங்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும். எல்லா சகோதர சகோதரிகள், தாய்மார்கள் இங்க இருக்கிறீங்க. உங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்திற்காக நடக்கக்கூடிய தேர்தலுங்க, குழந்தைகளுடைய எதிர்காலத்திற்காக நடக்கக்கூடிய தேர்தல். காரணம், இத்தனை ஆண்டு காலமாக மாநில கட்சிகள் பார்த்தீங்கன்னா மாநில பிரச்சனையை பேசி பாராளுமன்ற தேர்தலை சந்திப்பாங்க. இன்னைக்கு திமுக காரங்களுடைய பேச்செல்லாம் கேளுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல சட்டமன்ற தேர்தலுக்கு எப்படி பிரச்சாரம் செய்தார்களோ அதே பிரச்சாரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல பேசினா தூக்கிட்டு வந்திருக்காங்க. வடக்கு தெற்கு அது இதுன்னு பேசிட்டு இருக்கிறான். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நண்பர்கள் கவுன்சிலர் தேர்தலை போல அவங்க பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு உண்மையாலுமே தேசிய தேர்தல், நாடு எப்படி இருக்க வேண்டும், எப்படிப்பட்ட பிரதமர் வர வேண்டும் என்பதற்காக நடக்கக்கூடிய தேர்தல். இந்த இரண்டு கட்சிகளுடைய பிரச்சாரத்தை பாருங்க ஐயா, நாட்டுக்காக ஏதாச்சும் பேசுறாங்களான்னு பாருங்க. எதுவும் இல்லை, எதுவும் இல்லை. திமுக பாருங்க, அவங்க தலைவர்களுடைய எல்லா குழந்தைகளுக்கும் சீட்டு கொடுத்தாச்சு. யாரை விட பெரம்பலூர் போங்க கே என் நேருடைய பையன், வெள்ளூர் போங்க துரைமுருகன் அண்ணன் பையன், இந்த பக்கம் போங்க பொன்முடி அண்ணன் பையன், சென்னைக்கு போய் நேத்தா சென்னை பிரச்சாரம் முடிச்சுட்டு வர்றாங்க. தென் சென்னைக்கு போங்க, நம்முடைய நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவருடைய சகோதரி தென் சென்னை எம்பிக்கு நிக்கிறாங்க. மத்திய சென்னைக்கு போங்க, தயாநிதி மாறன் அவருடைய பையன். வட சென்னைக்கு போங்க, ஆற்காடு வீராசாமியுடைய பையன் கலாநிதி வீராசாமி. எல்லா தமிழ்நாடு முழுமதியா பாருங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை அப்பாலாம் அமைச்சராயிட்டாங்க, பையனை எம்பி ஆக்கலாம், அது அந்த பக்கம். அதனால் சகோதர சகோதரர், நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும், அந்த கட்சிகளால் எந்த ஒரு பிரயோஜனமும் நமக்கு கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இது வளர்ச்சிக்கு அடித்தளம் இடக்கூடிய தேர்தல். வளர்ச்சி, வளர்ச்சி, வளர்ச்சி மட்டும்தாங்க ஐயா.